Hi friends, welcome to our channel. இந்த வீடியோ வந்து ரொம்ப சூப்பரான ஒரு இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் வந்து ஒரு நல்ல வீடியோவாக இருக்கும் போது என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோயம்புத்தூர் பக்கம் போனீங்கன்னா இந்த இடத்த தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க மக்களே. அவ்வளோ பீஸ்ஃபுல்லான ஒரு பிளேஸு, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய கோயிலுக்குலாம் போகும்போது பயங்கரமான ஒரு எப்படி சொல்றதுன்னா போறதே ஒரு ஸ்ட்ரகிளாக இருக்கும்ல. பட் ஆனால் இங்கே மட்டும் நான் ரொம்ப ஃபீல் பண்ணது என்னன்னா ரொம்ப ரிலாக்ஸாக இருந்தது. இவ்வளோ தூரம் உள்ளே போன மாதிரினா உள்ள 10 ரூபா தான் அந்த வண்டிக்கு. ஒரு ஆளுக்கு வந்து 10 ருபீஸ் வாங்கினாங்க. உள்ளேயே கூட்டிட்டு போய் விட்டுறாங்க. இது எங்கேயுமே இல்லைங்க, ஈஷா டெம்பிள் தான் கோயம்புத்தூர்ல இருக்குது. நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் போகிறோம். ஸோ நிறைய பேர் நான் வந்து யூடியூப்ல இதை பற்றி நிறைய சர்ச் பண்ணேன். பட் ஆனால் எனக்கு ஃபுல் விளாக் எதுவுமே கிடைக்கல. ஸோ நான் அதை ஒரு நல்ல விளாகாக எடுத்து போடணும் அப்படின்றதுக்காகவே இது ஷூட் பயங்கரமாக பண்ணி ஒன்று ஒன்றுத்துமே எடுத்திருக்கோம். நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், என்னென்னலாம் அங்கே பார்க்க முடியுன்றதை நான் இந்த விளாக்ல சொல்கிறேன். ப்ளஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இதுதான் அந்த மெயின் என்ட்ரன்ஸே ஈஷால. ஆக்சுவலி அங்க வெயிலுமே அவ்வளோ தெரியல மக்களே. என்னன்னா நிறைய இடத்துல நம்ம போனா பயங்கரமா வந்து ஹாட்டா இருக்கிற மாதிரி இருக்கும், வாக் பண்ண முடியாது. பட் ஆனா இந்த இடத்துல மட்டும் என்ன ஃபீல் பண்ணேன்னா ரொம்ப அந்த சில்னஸ் இருந்துகிட்டே இருந்தது. ரொம்ப அந்த வெயில நடக்கிற மாதிரி அப்படின்ற ஒரு ஃபீலே தெரியல. ரொம்ப சூப்பரா இருந்தது. ஸோ நீங்க எல்லா டைமுமே போகலாம். இந்த வெயிலா இருக்கும் அதனால கொஞ்சம் டயர்ட் ஆகிடும் அப்படிலாம் நீங்க யோசிக்காதீங்க. ஈஷாக்கு போறதா இருந்தா வெயிலே இல்லாம வெயில் டைம்ல கூட நீங்க போகலாம். வெயிலே தெரியல ஆக்சுவலி உள்ள போகும்போது. அந்த தரை கூட வந்து சுடலை, அந்த அளவுக்கு நல்லா நீட்டா இருந்தது. ஏன்னா நாங்க வந்து எங்க பேரண்ட் எல்லாம் கூட்டிட்டு போனோம். ஸோ அதனால அவங்களுமே கம்ஃபர்டபுளா தான் ஃபீல் பண்ணாங்க. ஸோ எல்லாருமே பயங்கரமா சிவபக்தி மயானமெல்லாம் மாதிரி அவங்கவுங்க ஒரு போஸை கொடுத்து எடுத்தோம். இது சென்டரா இருக்கிறது தான் சிவனோட அந்த டெம்பிள். உள்ள வந்து அந்த அபிஷேகம் நடக்குது. அதுக்கு வந்து 10 ருபீஸ் ஜஸ்ட் அது பே பண்ணிட்டு நம்ம டோக்கன் வாங்கணும். இது என்னன்னா நம்ம என்ன விஷ் எழுதுறோமோ அது நம்ம வந்து அதுல ரைட் அவுட் பண்ணிட்டு எல்லாம் நீட் அண்ட் கிளீனா ஒரு கோயிலை வந்து மெயின்டைன் பண்ணாங்க. நீட், அவ்வளோ அளவு நீட் இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு இதெல்லாம் முடிச்சுட்டு நம்ம இங்க இருந்து இன்னும் கொஞ்சம் உள்ள போகலாம். அந்த இடத்துல இருந்து ஒரு மாட்டு வண்டியும் வருது. ப்ளஸ் வந்து நார்மலா அந்த வேன் மாதிரி வந்தோம்ல அதுவுமே இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம ட்ரை பண்றது இந்த வண்டியா இருக்கட்டுமே அப்படின்றதுனால நாங்க எப்படி ட்ரை பண்ணோம். இதுதான் ஈஷா டெம்பிள். இது வந்து ஃப்ரண்ட்லேயே இருக்குது இல்லைங்களா. இதை முடிச்சுட்டு தான் பேக் சைட்ல போனோம் அந்த ஈஷாக்கு. ரொம்ப சூப்பரா பீஸ்ஃபுல்லான ஒரு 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 சிவன் கோயில்னா ஈஷாவை நான் ரெஃபர் பண்ணுவேன். ரொம்ப சூப்பரா. இது வந்து உள்ள அலௌடு கிடையாது, எந்த ஷூட்டும் இதுல பண்ண முடியாது. இந்த கோயில்ல தாங்க உள்ள பிரம்மாண்டமே இருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு. ஸோ ஷூட்டிங் அங்க இல்லைன்றதுனால தெளிவா என்னால உள்ள இருக்கிறத சொல்ல முடியல. பட் ஆனா ரொம்ப பீஸ்ஃபுல்லா நம்மளே வந்து சிவனுக்கு அர்ச்சனை பண்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. அதுவும் இல்லாம ஃபுட்டெல்லாம் ரொம்ப கம்மி காஸ்ட்லேயே சூப்பரா இருந்துச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்க. கோயம்புத்தூர் பக்கம் போனீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you so much and tata, bye bye.